பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு ஆனி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆனி மாத பலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆனி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்ல வர்றது எல்லாமே குறுகிய காலம், அதாகப்பட்டது ஆனி மாதம்னா முப்பத்தி ரெண்டு நாள். இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது. விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாசாந்திர பலன்கள் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு சந்திரன், அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய், அதுக்கு அடுத்தது புதன், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அடுத்தது மாச கிரகமான சூரியன். இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம். அதுபடி இந்த ட்ரிப்பு ஆனி மாதத்திற்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆனி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆனி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலும் ஆனி மாதம் பிறக்குது. இப்போ இந்த ஆனி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது. அதுபடி இந்த ஆனி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஆனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. அன்னைக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனி மாதம் பௌர்ணமி அப்படின்னாக்க என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதுனத்தில் சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லையும் இருக்கிறது. அதாகப்பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறது. சத சப்தமத்தில் வர்றது ஆனி மாசத்துல பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க. அதில் பொறுத்தளவுக்கு இந்த ஆனி மாசத்துல மூல நட்சத்திரத்தில் பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு பாதத்துக்குள்ளவங்களுக்கு தான் சிக்கல், மற்றபடி பயப்பட வேண்டாம். மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் அதெல்லாம் கிடையாது. ஒன்று. அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அது ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி பிறக்குது. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆணி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அதுக்கு பொறுத்தவரைக்கும் அடுத்தது அமாவாசை. ஆனி மாசத்துல வர அமாவாசை விசேஷமான அமாவாசை. அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று, ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆனி திருமஞ்சனம். ஒரு பொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு சற்றேறக்குறைய நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும். அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆனி திருமஞ்சனம் அப்படின்றது ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்தர நட்சத்திரம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க விசேஷமானது அப்படின்றது திருவெண்காடு. அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது என்ன திருவெண்காடுல உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்க அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன், அது பண்ணுறாங்க. அப்போ இதே மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறக்குது. சரி, இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல்சாரம். இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம். பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும், பன்னெண்டாம் இடமான மீனத்துல ராகுவும் கொண்ட நிலவரத்துல இந்த ஆனி மாசம் பிறக்குது. இந்த ஆனி மாசத்துல பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பெயர்ச்சிகள் இருக்கு. ஆனி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு. அதே போல ஏழு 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 ரெண்டாயிரத்தி நாலு கடகத்துக்கு சுக்கிர பகவான் மாறுறாரு. பதினொன்று ஏழு ரிஷபத்துல செவ்வாய் பகவான் மாறுறாரு. அதே போல இந்த ஆனி அஞ்சாம் தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்துல இருக்காரு. ஆனி மாசத்துல புதன் சுக்கிரன் இடம்பெயர்றாரு. அப்ப இந்த நாலு பெயர்ச்சிகள், இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சுதான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்றோம். இப்ப இந்த ஆனி மாசத்துல பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வருது. அதாகப்பட்டது ஜனனச்சந்திரன் மாறாதவர், கோச்சார சந்திரன் மாறாது. எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும். அப்ப இந்த சந்திராசிரம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம். அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம். இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு எளிய பரிகாரம். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விரைவாக செல்லும் கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நற்பலன்கள் கிடைக்காம அது தள்ளி போகுது அப்படின்னாக்க அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள், ஆலய வழிபாடு மற்றும் மூல மந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆனி மாசத்துல என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த மாதம் பார்த்தேனால் என்ன ஒரு பெரிய ஏற்றம்னா, இவ்வளவு நாள் உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். இப்போ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான், ஒன்பதாம் இடத்துல சூரியன், மூன்று கிரகங்கள் வலுப்பெற்று போயிருக்கு. அதுவும் மாச கிரகங்கள் வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம். சமசப்தமத்தில் இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு உண்டான பாக்கியங்கள் அனைத்தும் உண்டு. அதை தவிர பாக்கியங்கள்னா என்ன, வெளிநாடு போகணும், ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னா நிச்சயம் நடக்கும். எது எதிர்பார்த்தாலும் நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்றதும், சூரியன் பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு அவர் பதினொன்றுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் வெற்றியில் கொண்டு போய் விடும். உங்களை துளாராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம். எதனால் ஏற்றம் அப்படின்னா ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு எதிரியும் சரி நீங்கள் ஈஸியாக வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், என்ன சார் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போய் சனி பகவான் உட்காந்துருக்காரு, இது என்ன சார் நல்லாவா இருக்கும் அப்படின்னா அவருடைய இடத்தில் ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் வந்து சனி பகவான் இருக்கிறது, அதுவும் வந்து துலாத்திலேயே வந்து உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் சுக்கிரனுக்கு அதீத நண்பர், ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சுபர், அதாவது ராசி சுபர்னு சொல்லக்கூடியது. அவர் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்றம் கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கும், வெற்றி நிச்சயமாக இருக்கும். அதுவும் துளாராசிக்காரர்கள் பார்ட்னர்ஷிப்பில் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, அதாவது பால் பதனிடுறது, அதாவது இந்த பன்னீர் அந்த மாதிரியான பால் திரிஞ்சு அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறது, ஐஸ்கிரீம்ஸ் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறது. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் வெள்ளை ஆடைகள் பின்னுறது, அதை தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றம். அதை தவிர நகாசு வேலைகள்னு சொல்லக்கூடிய வைர வியாபாரம், அதை இதில் வந்து தங்க தங்கத்தில் வந்து வைரங்கள் பதிச்சு செய்யக்கூடிய விஷயங்கள், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பொற்கொள்ளர்கள் இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெறுறதும் சூரிய பகவான் சேர்ந்து இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்கள் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கு பாக்கியம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளி ஊர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். அவர்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். குரு பகவானும் அவரை பார்க்கறதன் மூலியமாக உங்களுடைய சொந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அதுவும் வந்து உங்கள் சொந்த ஊர் கோவில், உங்கள் நீங்கள் வழிபடக்கூடிய மடம், அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட மடம், அது தவிர உங்களுடைய இது பார்த்தீங்கன்னா சித்தர்கள் சமாதி, இந்த மாதிரியான இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், அதை தவிர வந்து உங்கள் அதாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்கலாம்.
ஐயா நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க. பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே துலாம், துலாத்துக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாக்கா பொறுமை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், முன்னணியில் நிற்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே கடந்த காலகட்டங்களில் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. படத்துக்கு வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஆனி மாதத்தில் ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்போ சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆனி மாதத்தில் கிடைக்கும். சரி, அது மட்டுமா அப்படின்னாக்கா ஆறில் ராகு இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் போய் பட ஷூட்டிங்கில் கலந்துக்க கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்கே உள்ள வருமானத்தோடு அங்கே பல மடங்கு வருமானம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராமராக இருக்கிறவங்களுக்கும் இந்த சுக்கிர பகவான் சப்போர்ட் பண்ணக்கூடியவர். அவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் மிக மிக யோகம்னு சொல்லலாம். அதே போல் சாப்பாட்டுத்துறை, அதாவது உணவுத்துறையில் இந்த பெரிய ஆளுங்க, அதாவது வித்தியாசமான உணவுகளை செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஆனி மாதம் யோகமான காலகட்டம்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். இதை தவிர ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியான சூரிய பகவான் வேற ஒம்போதுல இருக்கார். தகப்பன் செய்த தொழிலை எல்லாராலையுமே தகப்பன் செய்த தொழிலை தொடர முடியாது. ஆனால் இந்த கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு தகப்பன் சேர்ந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு பணத்தோட ஃபஸ்ட்டு அங்கீகாரம், கௌரவம் கிடைக்கிறது. அதே போல் ஃபோட்டோகிராஃபி, அதே போல் லைட்மேன், இவங்க எல்லாருக்குமே எதிர்பாராத திடீர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துலா ராசிக்காரங்களுக்கு யோகமானதுன்னு சொல்லலாம். அடுத்தது ஏழுல செவ்வாய் பகவான் இருக்கார்.
ஏழில் செவ்வாய் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், நிலத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் வீடை பிரம்மாண்டமாக கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆரம்ப காலகட்டங்களில் சின்ன இடத்துல இருந்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வருவாய் கடுமையான நல்ல எதிர்பார்த்ததுக்கு மேலே வருவாய் வரும்பொழுது பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அதே போல் நிலம் இப்போ பொறுத்தளவு பொறுத்தளவு பெருந்தளவு பார்த்தீங்கன்னாக்க சின்ன திரை கலைஞர்களும் பெரிய திரை கலைஞர்களும் இந்த மலை உள்ள மாவட்டங்களில் தேனி, கம்பம், போடி மற்றும் கோயம்புத்தூர் இந்த மாதிரி மாவட்டங்களில் விவசாய நிலங்களை வாங்கி போட்டு அதில் பழப்பயிர்கள், பணப்பயிர்கள் இதெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கெல்லாம் பொறுத்தளவுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் தான் திரைத்துறையில் வருமானம் வரும். எல்லாரும் ரஜினிகாந்த் மாதிரியே எல்லாரும் கமலஹாசன் மாதிரியே இருக்க முடியாது. அதனால் குறுகிய காலகட்டங்களில் இவங்க பணத்தை சேர்த்து அடுத்த தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கல்வி நிறுவனங்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஸ்கூல்ஸு, அதாவது C B S E schools, university, engineering college, medical college இதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்த மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் இருக்குது. சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அதுக்கு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம், சந்திராஷ்டம தினங்கள் அப்படிம்போம். அந்த சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு இந்த குறுகிய காலமான ஆனி மாதம்ன்றது தமிழ் மாதம்லேருந்து முப்பத்தி ரெண்டு நாள். இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லைன்னாக்க எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த கிரகத்தை வழிபடணும், எப்படி வழிபடணும் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விள விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த துளாராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி அஞ்சாம் இடத்துலே இருக்கார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்றாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ திரிகோண திரிகோணாதிபதிகள் மற்ற திரிகோணங்களில் போய் ஏறி இருக்கிறாங்க. புதன் வந்து ஆட்சி பெற்று திரிகோணத்திலே இருக்கார். அப்போது ரொம்ப நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்கக்கூடியதுக்கு இந்த மகாலட்சுமி யோகமே பொருந்தும். அந்த ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ரெண்டு பேருமே. அப்போ அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம் இந்த மகாலட்சுமி யோகத்தினால. அதே சமயத்தில் கேது பன்னெண்டில் இருக்கிறதும் அவங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து பக்தி மார்க்கமாக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் அதிகம் அவங்களுக்கு. அதுலேயும் இந்த மாதத்தில் வந்து இந்த சமாதின்னு சொல்கிறாங்க, ஐயா சொன்னாங்கல்ல, இந்த ஜீவ சமாதிகளில் இருக்கிறவங்கள போய் வணங்கிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங் இது இந்த மாதத்தினுடைய கிரக நிலவரங்கள் உங்களுக்கு மிக அற்புதமாக இருந்த போதிலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன்னு சொல்லக்கூடியவங்க செயல்பாடுகள் சரியாக இல்லாத பட்சத்தில் அந்த கிரகம் என்னவோ அந்த கிரகத்துக்கிழமை என்னைக்கு போய் அந்த கிரகத்தை போய் வழிபட்டுட்டு வர்றதும் சால சிறந்ததாக இருக்கும். அது போக இந்த மா இந்த மாதத்தில் வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் அப்படின்னு சொ பார்த்தா பதினாறாம் தேதி துளாராசிக்கு பதினெட்டாம் தேதி பகல் பன்னெண்டு மணிக்கு மேலே பத்தொம்போது இருபதாம் தேதி மாலை அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் வந்து பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன தேதி வந்து தமிழ் தேதி தமிழ் தேதி பதினாறாம் தேதி பகல் கா பகல் பன்னெண்டு மணிக்கு மேலே பத்தொம்போதாம் தேதி ஃபுல்லாக இருபதாம் தேதி மாலை அஞ்சு மணி வரைக்கும் எந்த ஒரு பிரயாணங்கள் செய்ய வேண்டாம். அதே மாதிரி யாத்திரைகள் செய்ய வேண்டாம்ங்கிறது மாதிரியாக புதியதாக எதுவும் தொடங்க வேண்டாம். இதெல்லாம் வந்து இந்த இந்த ரெண்டே கால் நாட்களை தவிர்க்கிறது சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதம். ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு உண்டானவர்கள் அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனியும் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்ற புதனும் சேர்ந்து சுக்கிரனோடு இருக்கிறது பெரிய விசேஷம். நினைத்த காரியங்கள் வெற்றியாக நடக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. மேல் படிப்பு நிச்சயமாக ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டு யூனிவர்சிட்டி பார்த்துட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் துளாராசிக்காரர்களுக்கு ஆனந்தமான பொன்னான மாதமாக இந்த மாதம் அமையிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.